Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தகுதி, தகுதினா அது யாருக்கு எப்படி அப்படிங்கிறத, எந்த மாதிரி தகுதி, ஒரு பாடம் சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னாலும் இவனுக்கு இந்த பாடம் சொல்லி கொடுத்தா இது உபயோகமா இருக்குமா, இதனால அவனுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு குரு பார்ப்பார். நான் சொல்றது ஸ்கூல் பாடம்லாம் இல்லை, ஸ்கூல் பாடமும் எக்ஸ்ட்ராவா இன்னும் இந்த பையனுக்கு சொல்லி கொடுத்தா இது புரியும், இவன் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வருவான், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வருவான்னு ஒரு டீச்சருக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி தான் குருங்கிறவருக்கு நம்மளை பத்தி எல்லாமே தெரியும், நம்மளுடைய கெப்பாசிட்டி என்னங்கிறது தெரியும். ஒரு குரு, அவருக்கு பல சீடர்கள் இருக்கா. அவர் ஒரு நாளைக்கு வகுப்புல சொல்றார், உங்கள நான் கேட்கிற கேள்விகளுக்கு யார் எப்படி பதில் சொல்றாளோ அவளுக்கு ஒரு தலைமை பதவியை கொடுப்பேன், அதோட இல்ல மேலும் பல சூட்சமங்களெல்லாம் சொல்லி கொடுப்பேன் பாடத்துல அப்படின்னு சொல்ற. இந்த பசங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், அந்த சீடர்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஆகா, நம்ம குரு நம்மள தலைமை பதவிக்கு நம்மளை தேர்ந்தெடுத்தா என்னென்ன கேட்கலான்னு அதுல லயிச்சு போயிடுறா, புத்திய அதுல செலவழிக்கிறா. ஒரு நாளைக்கு ஞானி கேட்கிறார், இந்த உலகத்திலேயே ரொம்ப இனிமையானது என்ன, ரொம்ப மோசமானது என்ன? எல்லாருக்கும் தனித்தனியா ஒரு நாள் டைம் கொடுக்குற, ராத்திரி எல்லாம் யோசிச்சு காத்தால அடுத்த நாள் பாடத்துக்கு வரும்போது இதை சொல்லணும். அப்போ அந்த சீடர்கள்ல பாதி பேர் ஒருத்தர் ஒண்ணு ஒண்ணு சொல்றா. ஒருத்தர் லைட்டுங்கிறா, ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி அவளுக்கு என்ன மாதிரி தோன்றதோ அதுக்கு ஒரு பேரை சொல்லி ஓமானம் சொல்லி பதில் எழுதிட்டு வரா. ஒரே ஒரு பையன் மட்டும் நாக்கு, ஆட்டோட நாக்கை கட் பண்ணி எடுத்துட்டு வரான். இந்த இனிமையானது அப்படின்னா அந்த உலகத்திலேயே இந்த நாக்கு தான். நாக்கு எப்படி ஒரு இனிமையா ஒருத்தர்கிட்ட நல்ல வார்த்தை சொல்றதோ அது அடுத்த வாளுக்கு மனசுக்கு ஹிதமா இருக்கும், நல்லத செய்யும். நாம நல்லத சொல்லிண்டே இருந்தா அதுவே நடக்கும்னு சொல்லுவா இல்லையா? ததாஸ்தோ, அப்படியே நடக்கட்டும், நீ என்ன நினைக்கிறியோ என்ன சொல்றியோ அது அப்படியே நடக்கட்டும், அதனாலதான் நல்லதா பேசு. இந்த நாக்கு தான் இனிமையான வார்த்தையெல்லாம் சொன்னா எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அப்படின்னு அந்த சீடன் சொல்றான்.
சரி, எல்லாரும் நிறைய அவாவாளுடைய ஐடியாவெல்லாம் சொல்றாங்க. மறுநாளைக்கு யார் மோசமான இந்த உலகத்துல ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு திரும்பவும் இந்த மாணவன் மட்டும் மாறவே இல்லை, அதே ஆட்டோட நாக்கை திரும்ப கொண்டு வந்து கொடுக்குறான் குரு கிட்ட. மற்ற சில பேர் ஒன்று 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 கொண்டு வரா, அதெல்லாம் திருப்தி ஆகலை இந்த குருவுக்கு. இந்த நாக்கு கொண்டு வந்த பையனை மட்டும் சொல்ற, நீ செஞ்சது ரொம்ப குட் ஜாப். அவன் அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்றான், என்னன்னு சொல்றான் விஷயத்த. அவன் சொல்லும்போது என்ன சொல்றான் அப்படின்னா, ஒருத்தர் இந்த நாக்குங்கிறது அந்த கடும் சொல்லுனால அடுத்தவாளை வீழ்த்திடலாம், அவ மனசு கஷ்டப்படும்படி செய்யலாம், அவளை எந்திருக்காதபடி செய்யலாம். அதனால எப்போ ஒருத்தனுக்கு நாக்கு ரொம்ப இனிமையா இருக்கோ அந்த சொல் வன்மை அவன் என்னைக்குமே உயர்ந்து நிற்பான். அதே நாக்கு என்னைக்கு தவறா நினைச்சு தவறா பேசுறதோ, கடுஞ்சொற்கள் தீஞ்சொற்கள் இதெல்லாம் சொல்றதோ அது யாருக்குமே பிரயோஜனம் இல்லை, அது அவனையே ஒரு தடவை பதம் பார்க்கும் அப்படின்னு அந்த பையன் சொல்றான். ரொம்ப எக்ஸலண்ட் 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 அப்படிங்கிறார் குரு. நீ தான் இந்த வகுப்பிற்கு முதன்மை மாணவன், நீ தான் எல்லாம் தலைமை தாங்கணும். போக போக உனக்கு என்ன கற்பிக்கணுமோ நான் அதை கற்பிக்கிறேன், சொல்லித்தரணுமோ சொல்லித்தரேன், அது எனக்கு தெரியும், டைம் தெரியும், நான் பார்த்து சொல்லித்தரேன். இந்த பையனுக்கு குருஜி கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம். அதாவது அவர் நிறைய இதுல விஷயத்துல நல்லா பண்ணுவார் அந்த குரு. அதாவது இறந்தவாளை மீட்கிறது, உயிர் தெழறது. அதே மாதிரி உயிர் இல்லாம, உயிர் வேண்டாம் எனக்கு, ஆனா நான் போகணும் அப்படின்னு சாகடிப்பா இல்லையா, அதுவும் அந்த மந்திரமும் தெரியும். பிழைக்க வைக்கிறதும் தெரியும், இறக்க வைக்கிற மந்திரமும் தெரியும். இந்த பையனுக்கு நம்ம குரு கிட்ட இருந்து அதை கத்துக்கணுங்கிற ஒரு ஆவல். இவர் போய் இந்த பையன் போய் குரு கிட்ட கேட்கிறார், எனக்கு எனக்கு உங்ககிட்ட எனக்கு இந்த முதன்மை பதவி அந்த இது இதெல்லாம் எனக்கு தேவை வேண்டாம், உங்ககிட்ட இருக்கிற இறந்தவாளை உயிர் தெழறதும் உயிரோட இருக்கிறவாளை சாகடிக்கிறமோ அந்த மந்திரம், முதல்ல இறந்தவாளை உயிர் தழற மந்திரம் சொல்லித்தரேன். அவர் எவ்வளவோ சொல்றார், இது வேண்டாம், ரொம்ப டேஞ்சர், தகுதி பார்த்து தான் நான் சொல்லுவேன்னு சொல்லியிருக்கேன், நீ உனக்கு என்ன அவசரம்னு இவர் சொல்றார். அதை சொல்றதுக்கு முன்னாடியே அவர் உடனே ஊஹும் வா வா உட்காரு உடனே உனக்கு சொல்லித்தரேன்னு சொல்லலை. அந்த குரு குரு என்னைக்குமே குரு தான், அவர் சொல்படி கேட்கணும். அப்படி கேட்கல உனக்கு என்ன முடியும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அவர் சொல் பேச்ச இவன் கேட்காம நச்சரிச்சுட்டே இருக்கான், நீங்க எனக்கு சொல்லிக் கொடுங்கோ சொல்லிக் கொடுங்கோ சொல்லிக் கொடுங்கன்னு. இவன் இது தாங்காத புடுங்கல் தாங்காத சரின்னு ஒரு நாளைக்கு உட்காத்தி வச்சு சொல்ற உயிர் தழற மந்திரம். அதான் தகுதி அறிஞ்சு கேட்கணும். அவர் சொல்றார் வெயிட் பண்ணு நான் சொல்லி தரேன், சொல்லி தரமாட்டேன்னு சொல்லலை. அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணின உடனே சொல்லி கொடுத்த உடனே எனக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. அவர்கிட்டேருந்து அடுத்த வீட்டுக்கு கிளம்புறான். போற வழியில அங்க அன்னைக்குன்னு பார்த்து யாருமே சாகலை. இந்த மந்திரத்தை அப்ளை பண்ணி பார்க்கணும்னு இவனுக்கு ஆவல் வந்துடுத்தோம். பொறுமை இருக்கணுங்கிறது தெரியல. அதனால்தான் குரு என்னைக்குமே குரு தான், சீடன் என்னைக்குமே சீடன் தான். ஒழுங்கா கேட்கல, ஒழுங்கா பாடம் ஃபாலோ பண்ணலைன்னா சைஃபர் தான். இவனுக்கு ஆவல் மிகுதியினால வழியில ஒரு எலும்பு கூடு கிடந்தது. அந்த கூட்டு மேல அதை அப்ளை பண்ணிட்டான், அந்த மந்திரத்தை சொல்லிட்டான். அது உயிர் தெழுந்து போச்சு. உயிர் தெழுந்தா அது புலி. புலியோட குணம் என்ன? அது பசிக்கு அடிச்சு சாப்பிடுறது. இந்த அடிச்சு சாப்பிட்றத வந்த உடனே அந்த புலி எழுந்து இவனையே அடிச்சு சாப்பிட்டுடுது. யாருக்கு பிரயோஜனம் இப்போ? அந்த மந்திரம் கத்துண்டதுனால யாருக்கு பிரயோஜனம்? அதை உடனே அப்ளை பண்ணலாமா? யோசிக்க வேண்டாமா? ஒரு எலும்பு கூடு இருக்கு, அது எதோட கூடு, என்ன மாதிரி கூடு, யோசிக்கணுமா வேண்டாமா? அதனாலதான் எதுவுமே தகுதி பார்த்து கேட்கணும், தகுதி பார்த்து சொல்லி கொடுக்கணும். உனக்கு என்ன தகுதி இருக்கு, தகுதி இருக்கு, தகுதி இருக்கு நீ கேட்கறதுக்கு தகுதி, அந்த மாதிரி தகுதியெல்லாம் நான் சொல்லலை. பாடம் கத்துக்கிறதுக்கு எவ்வளவு சிக்கலான மேக்ஸ் ஈக்குவேஷன்ஸ் எல்லாம் அவ சொல்லி கொடுக்கறா ஒரு பையனுக்கு அப்படின்னா இவன் நன்னா பண்ணுவான் அப்படின்னு இன்னும் அதோட மேற்கொண்டு அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் சூட்சுமம் எல்லாம் சொல்லி தருவா. இந்த ஃபார்முலா அப்ளை பண்ண, இதை அப்ளை பண்ண. இந்த பையன் கேஸு வேற. மந்திரம், மந்திரத்தையும் அவன் உபயோகப்படுத்தி அதை எந்த மாதிரி உபயோகப்படுத்தணும், இது உபயோகப்படுத்தலாமா வேண்டாமாங்கிற அறிவு இவனுக்கு இல்லை. அதை உபயோகப்படுத்திட்டான். இந்த மாதிரிதான் நம்மள பலர் எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும், தப்பு தவறுமா கடைசியில் அவசரம், நிதானம் இல்லாம பொறுமை இல்லாம அதை அப்ளை பண்ணிடுறோம், மாட்டிக்கிறோம் நம்மளே. அந்த இடத்துல நம்மளே சுவாகாவும் போயிட்டோம், அவ்வளவுதான். குரு சொன்னா கேட்கணும். ஒருத்தர் எது சொன்னாலும் உடனே கேட்கணும். பொறுமையாயிரா பொறுமையாரு, நீயே மனசுக்குள்ளர சொல்லிக்கணும். ஒரு தடவை நிதானமா யோசி, பொறுமையா இரு, அப்புறம் வேலை செய். இது எப்போதுமே உங்களுக்கு ஒரு பாடத்தை நீங்க தினம் சொல்லிகிட்டே இருந்தால்னா வாழ்க்கையில நிச்சயமே வெற்றி தான். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.